F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
சார், இப்போ வந்து இந்த வாரம் வந்து சீமான் ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்துறாரு. அங்கே சில இஷ்யூஸ்லாம் எடுத்து பேசுறாரு. அதை தொடர்ந்து இப்போ விஜய்யும் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க அந்த லாக்அப் டெத்துக்கு எதிராக. ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள எப்படி ஸோ இந்த ரெண்டு பேர் பண்ற பாலிடிக்ஸ் எப்படி பாக்குறீங்க நீங்க?
சீமான் பொலிட்டிக்ஸ் வந்து பாசிட்டிவா போயிட்டு இருக்கிறார்.
ம்
அவர் ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்தா உயர்ந்து வந்தார்.
ம்
எல்லா தேர்தலையும் நிற்பாரு, எல்லா இஷ்யூவையும் பேசுவார். எந்த இஷ்யூனாலும் அவர் அதை விட்டுட்டு போறது கிடையாது. அவர் நீர்க்குமிழி மாதிரியோ காளான் மாதிரியோ மின்னல் மாதிரியோ ஒரு டெம்பரரி பொலிட்டிஷியன் கிடையாது. நிரந்தரமா அங்க நீடிச்சு நிற்கக்கூடிய ஒரு பொலிட்டிஷியன். வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் முதலமைச்சர் நாற்காலிக்கு பின்னாடி இருக்கணும்ங்கிற சொல்லி வராரு. அவர் நோட்டுக்கு சீட்டுக்கும் மேல போய் கூட்டணி பேரம் பேசக்கூடிய ஒரு தலைவர் அல்ல. இருநூற்றி முப்பத்தி நாலு அனௌன்ஸ் பண்ணிட்டார். நான் இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம்னா, அவர் இருநூற்றி முப்பத்தி நாலு நிற்பாருன்னு அடிச்சு ஆணித்தரமா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறவன் ரவீந்திரன் துரைசாமி ஒருத்தன் மட்டும்தான். எனக்கு தெரியும் எத்தனை தொழிலதிபர்கள் வந்தாங்க, எத்தனை அரசியல்வாதிகள் வந்தாங்க, எல்லாத்துக்கிட்டையும் யாரையும் பகைக்காம என் லட்சியம் இது, நான் நாலு பேரையும் எதிர்த்து இருநூற்றி முப்பத்தி நாலு நிற்கிறேன், நான் தனிச்சு நிற்கிறனாலதான் மக்கள் என்ன ஆதரிக்கிறாங்க. நான் ஒன்றும் விஜயகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ செல்வாக்கானவும் கிடையாது. அவங்க எடுத்த எடுப்புலேயே எட்டு எடுத்தாங்க, நாலு எடுத்தாங்க. நான் எடுத்த எடுப்புல எனக்கு ஒண்ணுதான் கிடைச்சது. ஆனா என்னோட நம்பகத்தன்மை, நான் மக்களுக்காக நிற்பேன், எல்லா களத்திலும் நிற்பேங்கிறது தான் என்ன வந்து எட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. நான் கூட்டணி இதெல்லாம் இருபத்தெட்டுக்கு வந்துட்டு நான் பேசுறேன். அது வரை நான் தனிச்சே பயணிக்கிறேன். ஒவ்வொரு தேர்தலையும் நான் வளர்ந்துகிட்டு தான் இருக்கிறேன்ங்கிறத அவர் வந்து எத்தனை தொழிலதிபர்கள், எத்தனை அரசியல்வாதிகள், எத்தனை பேர்ட்ட சொன்னாருன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது தொடர்ந்து அதுதான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் தனிச்சு நிற்பதால் பலம் பெறு பலம் பெறக்கூடியவர், எல்லா தேர்தலையும் நிற்பதனால் பலம் பெறக்கூடியவர், மற்றவங்க எடுத்து பேசாத இஷ்யூவை சொல்றதுனால பலம் பெற பெறக்கூடியவர். கூட்டணி அரசியல் இல்லை. அந்த கூட்டணி அரசியல் போகக்கூடிய கட்சிகள் எல்லாத்தின் பலத்தையும் அடிச்சு உடைச்சி நான் மேல வரேங்கிறார். மக்கள் பலத்துல திமுக இவ்வளவு பலம், அண்ணா திமுக இவ்வளவு பலம், காங்கிரஸ்னா இவ்வளவு பலம், அது இருக்கக்கூடாது. நாம் தமிழர் எல்லா எல்லா கட்சியோட பலத்தையும் அடிச்சு மக்களை திரட்டி, அதாவது மக்கள் தான் அங்க ஓட்டு போடுறான், அதை திரட்டி நான் மேல வருவேங்கிறார். இதுதான் அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம்னு வராரு அவரு. கூட்டணி அரசியல்ல ஆட்சி மாற்றத்துக்கானவர் அல்ல. எவன் இரு எவன் இல்லாம போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இந்த மண்ணுக்குன்னு எனக்கு பல லட்சியங்கள் இருக்கு, அதை நிறைவேற்றுறதுக்கு நான் களத்துக்குள்ள நிற்கன்னு வராரு. சோ வளமையான அரசியல் கட்சி பார்வையில தான் நாம் தமிழரை பார்க்கிறான். கூட்டணிக்கு இழுத்துடலாம், புரோக்கரேஜ் பண்ணி நம்ம சாதிச்சுட்டு நினைக்கக்கூடிய கான்மேன்லாம் கான்மேன்லாம் அதுக்கு தான் வரானுங்க. அது எனக்கு தெரியும்.
அவர்களையும் நைசிட்டியோட பேசி தான் சீமான் தட்டி கழிச்சிட்டு இருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியும். ஸோ சீமானுக்கு நோக்கம் தெளிவானது, உறுதியானது, நம்பகத்தன்மை கொண்டவர் கொண்டது. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு பிரேவா இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுறாரு. அதற்கான முன்னெடுப்புல தான் அவர் செய்யறாரு. இந்த இடத்துக்குள்ள கன்ஷிராம் பாணியில இப்போ அவர் வந்து காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு வராரு. காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு வராருன்னா கன்ஷிராம் இப்படிதான் யூபியில வளர்ந்தார். கன்ஷிராம் இப்படி யூபியில வளரும் போது அவர் வந்து அரசியல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டியோட லீடர்ஸை கையில் எடுத்தார். லீடர்ஸை கையில் எடுத்தார். இந்த சுவாமி பிரசாத் மௌரியாலாம் கன்ஷிராமோட ப்ராடக்ட் தான். இந்த சாக்கியா, ராஜ்பர், இந்த கம்யூனிட்டி கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாமே கன்ஷிராமோட ப்ராடக்ட் தான். மாயாவதி கூட முடன்பட்டு தனித்தலைவர்களாட்டு யூபி பீகார்லாம் நிறைய ஜாதிய ரீதியான கட்சிகள் இருக்க காரணம் கன்ஷிராம் தான். அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் உருவாக்கி விட்டு ராஜ்புட்டும் பிராமணர் தான் அதிகாரமா இருக்கணுமா, வண்ணாருக்கு அதிகாரம் வேண்டாமா, குயவருக்கு அதிகாரம் வேண்டாமா, நை நைன்னா நாவிதர் சகோதரர்கள் உங்களுக்கு அதிகாரம் வேண்டாமான்னு அந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி விட்டது கன்ஷிராம்ஜி தான். கன்ஷிராம் பாணியில சீமான் இப்ப என்ன பண்றாருன்னா தலைவர்களை நம்பாம அந்த கம்யூனிட்டி இஷ்யூஸை நம்பி போறார்.
ம்.
ஆடு மாடு வளர்த்தல் அது வந்து பொதுவா எல்லா சமுதாயமும் இருக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல வாழக்கூடிய அனைத்து கிராமப்புற சமுதாய மக்களும் இருக்காங்க. முத்தரையர்ல இருந்து உடையார்ல இருந்து எல்லாரும் இருக்கிறாங்க. பட் அது கரையாளர், தாஸ், யாதவ், ஆயர், இடையர், கோனார், இந்த கோ கோன் கோனார் இந்த சமூக மக்கள் வந்து இதுக்குள்ள வந்து பெரிய அளவுக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அந்த இஷ்யூ அந்த மக்களுக்கு சென்டிமெண்டா டச் ஆகும். ஸோ அவரு கிராமப்புற பொருளாதார வளர்ச்சி, பால் வள வளர்ச்சி, இறைச்சி உற்பத்தி, இப்படி வந்து தற்சார்பு பொருளாதாரம் அவர் எடுத்தாலும் உள்ளுக்குள்ள காஸ்ட் கன்சால்டேஷனுக்கான மூவும் அவர்கிட்ட இருக்குது. நான் மறுத்து பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. கன்ஷிராம் என்ன பண்ணாரோ அதை பண்றாரு. அதே மாதிரி கள்ளருக்கும் உரிமைங்கும் போது பிராண்டி விஸ்கிக்கு எதிராக கள்ளுக்காக அவர் இருக்காருன்னு சொன்னா நாடார், சாணார், கிராமணி, மூப்பர், முக்கந்தர் இந்த சமூகங்களை கன்சால்டேட் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியும் அதுக்குள்ள அவருக்கு இருக்கத்தான் செய்யுது. இன்னைக்கு அந்த தொழிலை வந்து எம்பிசி, கவரா நாயுடு, செட்டியார்கள், எஸ்சி கம்யூனிட்டி மக்கள் பலரும் செய்தாலும் கூட அவருக்கு உள்ளுக்குள்ள இதை இது பண்றாரு. ஸோ பொதுத்தளத்துக்குள்ள விவசாயிகளுக்கான பிரச்சனை, பொதுத்தளத்துக்குள்ள தொழிலாளருக்கான பிரச்சனை, உள்ளுக்குள்ள இது நாடார், சாணார், கிராமணி, ஆயர், இடையர், யாதவர், கரையாளர், தாஸ், இந்த யாதவ் இந்த கம்யூனிட்டியோட ஒரு கன்சால்டேஷனை நோக்கி அவர் போறாரு. வெளிப்படையா இதை தான் சொல்ல போறார். சொல்ல போனா இது பாஜக ஸ்ட்ராட்டஜி, மோடிக்கு ஸ்ட்ராட்டஜி. தெளிவா நம்ம அதை சொல்லியிருக்கிறோம். ஹரியானாவில் ஜாட்டுகளின் ஆதிக்கமே கொடிகட்டி பறந்த போது ஆகிர், யாதவ், ஷெட்யூல் காஸ்ட், மற்ற சைக்கியா, சைனி போன்ற சமூகங்களை உள்ளடக்கி தான் ஆட்சியை ஹரியானாவில் பிடிச்சாங்க பாஜக. மராத்தாக்களின் டாமினேஷனே மகாராஷ்டிராவில் ஹெவியா இருக்கும்போது மாதவ், மாலி, தங்கர், வஞ்சாரா போன்ற சமூகங்களை நம்மளோட தமிழர்கள், வட இந்தியர்கள், பிராமணர்கள் இவங்களை ஒன்றிணைச்சு தான் ஆட்சியை பிடிச்சாங்க. அதே மாதிரி கன்சிராம் பாணியில தமிழ்நாட்டுக்குள்ள சீமான் வந்து ஒரு காஸ்ட் கன்சால்டேஷனையும் உள்ளுக்குள்ள வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழ் தமிழர்னு பொதுத்தளத்துக்குள்ளதான் நிற்கிறார். நான் பொதுத்தளத்தை தாண்டி விவசாயிகள் அதுல தான் நிற்கிறாருன்னு கூட பிஹைண்ட் the scene ஒரு கன்சால்டேஷன் நோக்கமும் அவர்கிட்ட இருக்கதாட்டு நான் பார்க்கிறேன். அதுல பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுங்கிறதுல பிராமணர்களையும் அவரு தன்வசப்படுத்த நிற்கிறாரு. ஐந்து பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. இப்போ ஆடிட்டர் பிரபாகரன் அந்தணர் முன்னேற்ற சங்கம் ரவி அந்த தம்பியோட அமைப்புல உள்ளவர் கூட என்கிட்ட அது சம்பந்தமா இப்போ பேசிட்டு தான் இருந்தாரு. அஞ்சு பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறங்கிறது அந்த மகாராஷ்டிரா பாஜக ஸ்ட்ராட்டஜி தான், ஹரியானா பாஜக ஸ்ட்ராட்டஜி தான். இது வந்து பலருக்கும் கை கொடுத்த ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள சீமான் நிற்கிறாரு. இதுக்குள்ள பல இஷ்யூஸ் அவர் எடுக்கிறார், அதை நான் மறுக்க வரல. ஆனா இந்த இதுவும் அவருக்குள்ள இருக்குது. ஏற்கனவே அவர் உள்ள வரும்போதே ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு இருபது இருபத்தஞ்சு தொகுதிகளில் பொது தொகுதிகளில் பறையர்களையும் ஏழு எட்டு பொது தொகுதிகளில் தேவேந்திர குல வேளாளர்களையும் வேட்பாளரை போட்டாரு. வண்ணார் நாவிதர் குயவர் போன்றவர்களுக்கெல்லாம் வேட்பாளர் கொடுத்தாரு. இப்போ குயவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் நாடார்கள் ஐம்பது சதவீதம் வாழக்கூடிய நாகர்கோயில்ல அவர் போட்டிருக்காரு. நாற்பது டு ஐம்பது இருப்பாங்க நாகர்கோயில், இப்போ உள்ள நாகர்கோயில்ல மக்கள் சட்டமன்ற தொகுதியில. அதே மாதிரி வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவரை ஒரு பெண்மணியை கோயம்புத்தூருக்குள்ள போடுறாரு. அதே மாதிரி நாவிதர் சமூகத்தை சேர்ந்தவரை திருச்சிக்குள்ள நிறுத்துறாருன்னு சொன்னா அவர் வந்து நிராகரிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நாம கொடுத்து இதை பெர்மனண்டா இவங்களை எம்எல்ஏ ஆட்டு ஆக்குறது வர தொடர்ந்து இவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு ஒரு சமூக நீதி புரட்சிங்கிற அடிப்படையிலும் யூபி கன்சிராம் ஸ்ட்ராட்டஜியும் கையில் எடுக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ஹரியானா மகாராஷ்டிரா மோடி ஸ்ட்ராட்டஜியும் கையில் எடுத்தவர் போறாரு. ஸோ அதனால இன்னைக்கு அவர் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரு. பிற்போக்குத்தனமா போறாரு, ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, அவருக்கு மகனை ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாரா, அவருக்கு மகனை மறையாற சொல்லுவாரான்லாம் கடுமையான விமர்சனங்கள் சீமானுக்கு எதிராக வந்துட்டு இருக்குது. என்னை பொறுத்தவரை கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம்.
இந்த விஜயோட போராட்டம் இது தன்னை ஸ்டாலினுக்கு எதிராக கிளியரா பொசிஷன் பண்ணிட்டார் அவரு.
இல்ல விஜய் கமல்ஹாசன் மாதிரி குழப்பவாதியாட்டு குழப்பமா இருக்கிறாரு, அதுதான் என்னோட கருத்து. நீங்க ஸ்டாலினுக்கு எதிராக பொசிஷன் பண்ணுவாருங்கிற கருத்தை நீங்க வச்சீங்கன்னா அது உங்க உரிமை, அதுக்குள்ள நான் தலையிட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க கருத்தை சொல்றதுக்கு ஜனநாயக நாட்டுல உரிமை இருக்குது. விஜய் குழப்பவாதியா இருக்கதான் சீமானுக்கு பெரிய லாபம். சீமான் கிளியர் கட்டா அரசியல் பண்றாரு. விஜய் அரசியல் வியாபாரிங்கிறாரு, பச்சோந்திங்கிறாரு. அது வந்து இன்டைரக்டா விஜய் தான் அடிக்கிறாரு. இது கமலஹாசன் தினகரன் இஷ்யூல சீமான் எமர்ஜ் ஆன மாதிரி விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு ஒரு பெரிய எமர்ஜென்சியை கொடுக்கும். கிளியர் கட்டான ஒரு தலைவர், குழப்பம் இல்லாத ஒரு தலைவர், நிரந்தரமா இருக்கக்கூடிய தலைவர், களத்தை விட்டு ஓடாத தலைவர், வேடிக்கை பார்க்காத தலைவர், இப்படி பல அம்சங்கள்ல சீமானுக்கு மெரிட்டு விஜய் கம்பேரிசன்ல ஏறுது.
இப்போ கம்பேரிசன் வந்து சீமான் சீமானோட விஜய் பண்ண தன்னை ஸ்டாலினோட கம்பேர் பண்ணி பண்றாரு.
அவர் கம்பேர் பண்ணிட்டு போற போட்டு அது கம்பேர் பண்ண அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
அவர் தான் கம்பேர் பண்றாரு. ஏன்னா ஊடகங்கள் கூட உதய உதயநிதி வந்து அவருக்கு எதிராக கம்பேர் பண்ணுவோம், இல்ல ஸ்டாலினுக்கு எதிராக தான் பண்ணுவோம்?
பண்ணி பண்ணி இதை அப்படியே போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபர்ஸ்ட் டிஎம்கே, செகண்ட் அதிமுக, மூணாவது தினகரன், நாலாவது கமலஹாசன். சீமானி ஒரு ஆளையே காட்டல. ஆனா கமலஹாசன் சீமான் கம்பாரிசன் தான் சீமான ஏழு சதவீதத்துக்கு நெருங்க வச்சுது.
ஆமா.
தகுதியற்ற அரசியல் வியாபாரம் பண்ணக்கூடிய பச்சோந்தி விஜய் கம்பாரிசன் சீமான பெருசா உயர்த்தும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்கலாம். அது எப்படி உயர்த்தோம்னா விஜய்க்கு வாழ்க்கையே வந்து லாப நோக்கம் வியாபாரம் அப்படி வந்தவர் தான். அப்ப இன்னைக்கு இன்எலிஜிபிள்னு காட்டிட்டாரு இந்த கூட்டத்துல, இன்காம்பிட்டன்ட்னு காட்டிட்டாரு, கிளாரிட்டி இல்லாதவர்னு காட்டிட்டாரு.
ம்.
இது எல்லாம் சீமான்ட்ட கிளாரிட்டி இருக்குது, எலிஜிபிலிட்டி இருக்குது. அஞ்சாவது முறை தரிச்சு நிற்கிறாரு, நம்பகத்தன்மை உள்ளவன் இருக்கிறாரு, நிரந்தர அரசியல் பண்ணக்கூடியவர். சோ கொள்கைகள் இருக்குது. இவர்கிட்ட கொள்கையும் இல்லை, ஒண்ணும் இல்லை, வெறும் வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் தான் இருக்குங்கிறத வெளிப்படையா மக்களுக்கு தெரியுது. அதனாலதான் நான் அரசியல் வியாபாரி இல்லை, கூட்டணியை பற்றி பேசக்கூடியதுக்குன்னு அடிச்சாருன்னா விஜய தான் அரசியல் வியாபாரிங்கிறாரு, விஜய தான் பச்சை வந்து சீமான் சொல்றாரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம். ஒரு சதவீதத்துல இருந்த சீமான் எட்டுக்கு வர்றதுக்கு காரணம் கமலஹாசன் கம்பேரிசன் எப்படி இருந்ததோ, இன்னைக்கு எட்டுல இருக்கக்கூடிய சீமான் பெரிய அளவு ஜம்பாய் போறதுக்கு காரணம் விஜய் சீமான் கம்பேரிசன் தான். திராவிட ஜீவான்னு பெரியார் தொண்டர், ஒரு ரஜினி ரசிகர், அப்படியே எல்லா நடிகர்களுக்கு ரசிகர்கள்ட்டையும் இது பண்ணி பிறவிக்கோளை விஜய்ன்னும் சீமான் சுத்த வீரன்னும் அந்த கேம்பெயினை எடுத்து போயிட்டு இருக்கிறாரு. மக்கள் மத்தியில் இந்த கம்பாரிசன் சீமான பெரிய அளவு உயர்த்தும்.
சரி, ஓகே சார், பார்ப்போம். சீமான் விஜய் என்ன, விஜய் இவ்வளோ இவ்வளோ தூரம் அவர் வந்து
விஜய் இன்எலிஜிபிளா இருநூத்தி பத்து நாள் போட்டுவிட மாட்டார், அதனால பார்க்க முடியாது, பார்க்க முடியாதுங்கிறேன் நான்.
ஓகே, சீயிங் is believing. அதான் பார்த்தா பார்த்தாலும் போறேன், பார்க்கலன்னா ஐயா ரவீந்திரன் சாமி அப்பயே கணிச்சாரு அதான் சொல்லி சொல்லிட்டாங்க. பார்த்தா விஜய் விஜய் கேண்டிடேட் போட்டாருன்னு சொல்ல போறேன். அதுதான்.
இல்ல, கம்பாரிசனுக்கே வராது. வராம போறது சீமானுக்கு பெரிய லாபம், வந்தாலும் லாபம் தான்.
அதான் சார், வருமா வராதுன்றது பார்க்கலாம், யார் லாபம்ன்றது அப்புறம் பார்க்கலாம்.
சீமான் நிரூபிச்சிருக்கிறார்.
ஆ சீமான் உறுதியா நிலைப்பாட்டில்
இவரு கட்சி ஆரம்பிச்சுட்டு போலரைசேஷனுக்கு பயந்து பின்னங்கால் பரடி பட விக்கிரவாண்டியில ஓடுனவர், தனக்கு பெருசா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு களத்துக்குள்ள வந்து உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி இவரை துரத்திட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி விஜய வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியில நிரூபிச்சிட்டாரு.
இவரும் உதயநிதி ஸ்டாலின் டீல் டீலே பண்ணல, எங்கேயுமே உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ கூட அந்த பேம்ப்ளெட்ஸ் எங்கேயுமே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா பைபிளை கொண்டு ஜான் ஆரோக்கியசாமி சத்தியம் பண்ணிட்டு விஜய் சீமான்கிட்ட வந்து உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்துக்கு வர விடக்கூடாதுன்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடப்பாடி கூட போயிருவோம்னு சொன்னாரா இல்லையா?
ஸ்டாலின் ஸ்டாலின் தான்.
அதனாலதான் சீமானுக்கு எல்லாரோட தெரியுது விஜய் சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, எடப்பாடி கிட்ட நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போறதுக்கு தயாரானவங்கிறது சீமானுக்கு தெரியுது. இல்லைன்னு ஜான் ஆரோக்கியசாமி சத்தியம் அடிக்கட்டு பைபிளை கொண்டு.
ஓகே சார், பார்ப்போம் அடுத்த கட்டம் எப்படி போகுதுன்னு.